கண்ணுலயா குடும்பம் நடத்து போ.
ஏய், யாரு கூட கனவுல குடும்பம் நடத்த சொல்ற?
யாரு கூடயாச்சும் நடத்து, எதுக்கு என்ன?
இவ எந்த ஊரு காரியோ இந்த மின்னு மின்னுறா.
ஏச்சி காட்டு மூஞ்ச. ஏற்கனவே க்ளோஸ் அப்ல ஒரு 4 வாட்டி காட்டுன, அதுக்கே அவங்க பயந்துருப்பாங்க. மறுபடியும் க்ளோஸ் அப்ல காட்டு.
ஏய் போடா, நீ வேற போடா. ஏய் போடா பிகா, போடா பிகா.
ஆமா.
ஆரம்பிக்கலாங்களா?
ஹலோ வைஎஸ் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னடா ரொம்ப நாளாக வந்து வீடியோ போடலையே, இவன் உயிரோட இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கன்ஃபியூஸாக இருந்திருப்பீங்க. ஸோ ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் கடவுள் புண்ணியத்தில். இப்போ வந்து நிறைய சம் ப்ராப்ளம்ஸ், ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சேனலில் வந்து வீடியோஸ் கண்டினியூஸாக அப்லோட் பண்ண முடியல. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வந்து வாட்ச் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாமே உங்களை ரொம்பவே ஹாப்பியாக என்டர்டெயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர்ல என்னோட ஃப்ரெண்டு வந்து அத்துல்யா வந்திருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸாக நம்மளுக்கு வந்து பழக்கம். பட் இப்போ வந்து பெங்களூர் வந்திருக்காங்க சென்னைக்கு. இங்கே தான் இருக்காங்க. அங்கே உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில்லாக வந்து ஃபோன் நோண்டிக்கிட்டு அவங்க பாய் ஃப்ரெண்டு கூட கடலை போடுறாங்களா இல்லை யார் கூட கடலை போடுறாங்கன்னு தெரியல. நம்ம போயிட்டு ஜாலியாக அவங்கள ஒரு லவ் பண்ணுறேன்ற ஒரு ப்ராங்க் வந்து பார்த்தீங்கன்னா லைவாக vlog மூலியமாக பண்ண போகிறேன். ஸோ அவங்க என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே.
எல்லாம் ஒண்ணு. ஆமா, எதுக்கு கேமரா? எதுக்கு கேமரா?
கேமராவா? கேமரா அது கேமரா.
இல்ல எதுக்கு அது இப்போ ஆன்ல வச்சிருக்க?
ஏய், நான் யூடியூப் வீடியோஸ்லாம் பண்றேன்னு தெரியும்ல.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் இப்போ எதுக்கு அது ஆன்ல இருக்கு?
இப்போ எதுக்கு ஆன்ல இருக்குன்னா, அதுவா மூஞ்சி நல்லா தெரியுதா? இல்ல ஆக்சுவலா க்ளோஸ் அப்
மூஞ்சி தெரியுது பிரச்சனை இல்லை. அது எதுக்கு இப்போ ஆன்ல இருக்குன்னு நான் உன்னை கேக்குறேன்.
கேமரா ஆன்ல இருக்குன்னா நான் ஒரு யூடியூபர், நான் வந்து யூடியூப்ல வீடியோஸ்லாம்.
என்ன வச்சு எதுக்குடா பண்ற?
ஏய், நான் உன்னை மீட் பண்றேன்ல, உன்னை மீட் பண்றது ஒரு எல்லாருக்கும் தெரியட்டுமே, என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாரும் பார்க்க.
ஒண்ணும் தெரியற அவசியம் ஒண்ணும் கிடையாது. நீ என்ன பார்க்க வந்தியா, அதை தவிர்த்து எதுவும் பண்ண தேவையில்லை.
சரி தேவா, கேமராவை ஆஃப் பண்றாத, அவங்க அப்படிதான் பேசுவாங்க.
மரியாதையா ஆஃப் பண்றீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏய் என்ன என்ன சண்டைக்கு போற தேவா, பயப்படாத தேவா, அது அப்படிதான் திடீர்னு லூஸ் மாதிரி பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ஏய் இங்க பாரு, நான் கேட்க எதுக்கு தேவையில்ல இதெல்லாம் தெரிஞ்ச வீட்டுல பிரச்சனை ஆகும்னு சொல்லி இருக்கேன், தெரிஞ்சு நீ பண்ற.
ஏய் இங்க பாரு, நார்மலா நான் உன் கூட இருக்கிற அந்த மெமரிஸ்க்காக நான் எடுக்கிறேன், ஓகேவா?
என்ன இந்த மெமோரிஸ் நான் கேக்குறேன் உன்ன?
நீ பேட் வேர்ட்ஸ்லாம் பேசாத. ஆக்சுவலா நான் உன்னை பத்தி வந்து தேவா,
என்னமே பேசாத.
என் சண்டைக்காரி நீதான், என் சண்டைக்கோழி நீதான்.
இங்க பாரு, இரு, இரு.
நான் உன்னை பத்தி தேவா ரொம்ப நல்ல விதமா பேசி வச்சிருக்கேன், ரொம்ப நல்ல பொண்ணு
நீ என்ன நல்ல விதமா பேசியிருப்பன்னு எனக்கு தெரியும். ஏதோ வந்தியா, நான் அங்க இருந்து வந்திருக்க பாக்கணும்னு சொன்ன, சோ பார்க்க வந்தேன். அதை தவிர்த்து இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
தேவா. நல்லா பாரு, மூஞ்சி நல்லா பேசிட்டு க்ளோஸ் அப் எடுத்து வா. நல்லா எவ்வளவு சின்ன அழகா பேசிட்டு இருக்கேன். க்ளோஸ் அப்ல வந்து அப்படியே மூஞ்சி காட்டு.
இது நல்லா தெரியுதா? இது ஏதோ சொல்லிட போறேன், நீ ஆஃப் பண்றியா இல்லையா? நான் கேமராவை நான் சொல்லிட்டேன்.
ஏ இது உடைச்சிருவியா? இது எவ்வளவு தெரியுமா அது?
எவ்வளோ நான் கேக்குறேன், எவ்வளோ?
நீ உடைச்சா நீ புதுசா ஒண்ணு வாங்கி கொடு, அசால்ட்டா உடைச்சிருவேன்ற.
இப்ப எதுக்கு இப்ப இது என்ன சொல்ல வர இப்ப நீ அதுல?
இப்போ வந்து நான் உன்னை மீட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்து இது மாதிரி வந்து என்னோட ரொம்ப நாள் பழக்கப்பட்ட ஒரு பொண்ணு, அவளை மீட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், அவ்வளவுதான்.
சார் எதுக்கு இப்ப நீ இதை காட்டணும்னு கேக்குற? எல்லாமே நீ காமிச்சிருவியா?
இங்க பாரு, ஆக்சுவலா வந்து என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னை கேட்டுட்டே இருக்காங்க, டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன ப்ரோ எப்போ பார்த்தாலும் வந்து நிறைய வந்து கேர்ள்ஸோட வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ் போடுறீங்க, ஆனா ஒரு கேர்ள் கூட லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க.
அத நீ லவ் பண்ற, கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணை காட்டு, நான் எதுக்கு காட்டுற? உனக்கு தெரியும்ல நான் ஆல்ரெடி கமிட்மெண்ட்டுக்குள்ள போக போறோம்னு உனக்கு தெரியும் தானே?
சரி
சொல்லி இருக்கனா இல்லையா?
கேட்டுக்கோங்க.
என்ன கேட்டுக்கங்க? ஏய்,
இல்ல உங்களா அடிக்கடி மூஞ்சி க்ளோஸ் அப்ல போய் காட்டாத பயப்பட போறாங்க உங்களா. சரியா இங்க வா,
அசிங்கமா சொல்லிடுவேன். இது ஒரு நிமிஷம் இரு. எதுக்கு எனக்கு தேவையில்ல, பண்ணி ஆஃப் பண்றேன் இல்லையா?
நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல போறேன், அதுக்காக தான் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன சொல்ல போற? சரி சொல்லு, என்ன சொல்ல போற சொல்லு.
சரியா? ஆக்சுவலா அவங்க கேட்டுட்டே இருக்காங்க என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து, இத்தனை கேர்ள்ஸ்க்கு வீடியோ போடுறீங்க, இது வரைக்கும் ஒரு பொண்ணு கூட லவ் பண்ண மாட்டீங்க, அந்த அப்டேட் கொடுக்க மாட்டீங்க, கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க, அந்த அப்டேட் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. நான் சொன்னேன், எனக்கான ஒருத்தியை வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். அவங்க வந்து இப்போ பெங்களூர்ல இருக்காங்க. ஸோ சென்னைக்கு வந்த உடனே நான் உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன்னு சொன்னேன்.
உனக்கான ஒருத்திய நீ காட்டுடா, என்ன ஏன்டா நீ காட்டுற?
எனக்கான
இல்ல என்னோட பர்சனல் அஃபெக்ட் ஆகணும்னு உனக்கு தெரியாதா? எனக்கு ஒரு லைஃப் நான் ஆல்ரெடி நான் இங்க பாரு சாவடிச்சிருவேன்.
பர்சனலா அஃபெக்ட் ஆகுமா?
நான் உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டு இருக்கேன்.
சரி ஓகே, சில் கூல்.
இது என்னோட பர்சனல் லைஃப்ல அஃபெக்ட் ஆகும், இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
இந்த பக்கம் வா தேவா.
ஏய் என்ன இந்த பக்கம் வா, உனக்கு எத்தனை அடிச்சாலும் உனக்கு அறிவு இல்லையா?
ஏ என்ன தேவா, முன்ன நீ பாத்திருக்கியா இல்லையா?
பாத்து எங்க அவன்லாம் தேவை கிடையாது.
அப்புறம் என்ன நீ உரிமை எடுத்து பேசிட்டு இருக்க, அறிவு இருக்கா உங்களுக்கு?
அப்ப நீ எதுக்கு அவனை கூட்டிட்டு வந்த? தெரியாதுல்ல எனக்கு, தெரியாத பர்சன் நீ எதுக்கு கூட்டிட்டு வந்த?
ஏய் உனக்கு தெரியும்னா எனக்கு தெரிஞ்ச பர்சன் அவன் என்னோட.
அப்ப உனக்கு தெரியல, எனக்கு உன்ன தெரியல, அப்ப நான் உனக்கு கேள்வி கேட்கலாம்.
சரி ஓகே, டென்ஷன் ஆகாது. பாரு நீ கோவப்பட்டனா இது பாரு, ஒரு நிமிஷம் இரு.
பாரு தேவையில்ல, டென்ஷன் போடா. ஏய் நீ வர பாக்க தேவையில்ல, நீ கிளம்பு.
இல்ல இல்ல இது பாரு, கோவப்பட்டனா மூஞ்சில இருக்கிற மேக்கப் எல்லாம் கலைஞ்சிடும்.
நீ பாக்க தேவையில்லை, நீ கிளம்புன்ட்ட, நீ கிளம்பு, கிளம்புன்ட்டு சொல்லு.
இரு ஒரு நிமிஷம் இரு, நான் என்ன சொல்றேன் பாரு. ஆக்சுவலா ஒன் இயரா லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன் சரியா? எனக்கு வந்து இது பாரு, இந்த மானே தேனே பொன்மானேன்னு கவிதைலாம் எழுதி கொடுத்து லவ் ப்ரப்போஸ் பண்ணலாம் எனக்கு தெரியாது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான புனிதமான.
நீ ஒரு லூசு, நீ ஒரு பைத்தியம், எந்த டைம்ல எப்படி இருப்ப, எந்த டைம்ல எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும். ஓகேவா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட நார்மலாகவே சொல்றேன் என் மனசுல இருக்கிற ஃபீலிங்ஸை. நான் உங்களை லவ் பண்றேன்.
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இப்போ டக்குனு கொடுக்கறதுக்கு ரோஸ் இல்லை, இந்தா வாட்டர் can வச்சுக்கோ.
தயவு செஞ்சு ஏஞ்சி போறியா? எனக்கு விருப்பம் இல்ல.
Priya I love you Priya, sorry Athulya, I love you Athulya.
அசிங்கமா இல்ல, வேற பொண்ணு பேர் சொல்ற, இதை நீ என்ன லவ் வேற பண்றியா?
ஏ இல்ல, நிறைய பொண்ணுங்க அடிக்கடி கிராஸ் ஆகிட்டு போறாங்க, டக்குன்னு வந்து எந்த பொண்ணு டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. சரி ஓகே விடு, என்ன இப்போ
ஏ எனக்கு விருப்பம் இல்லடா, சும்மா ஃபோர்ஸ்லாம் பண்ணாதடா நீ. ஏய் ஆஃப் பண்றியா இல்லையா? உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது? எங்க பாருடா, டேய் உன்னதான் சொல்றேன், ஆஃப் பண்ணு. நான் உனக்கு பண்ணிருக்க சொல்லுடா,
அவனை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்க சார். அதானே அப்படி சொல்லு, அப்பதான் அவன் நிறுத்துவான். அவனை கொஞ்சம் சொல்லி நிறுத்த சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லு.
ஆஃப் பண்ண சொல்லுடா.
இங்க வா.
ஓகே
கேட்டுக்கிட்டீங்களா? அவன் வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டா. ஸோ வந்து நம்ம வந்து சும்மா சில்லாக பண்ணதை வந்து உண்மையாக நினச்சிட்டா போல. இதுக்கு மேலே நம்ம ரொம்ப பண்ணனாக்கா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிடுவா. கடுப்பாயிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக நம்பரு பிளாக் பண்ணி பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு.
ஏய், உன்னெல்லாம் திருத்த முடியாது, நான் கிளம்புறேன். பாய்
இல்லை உண்மையாக டென்ஷன் ஆகிட்டு
பாய்டா.
அதனால ஏ எங்க திட்ட முடியாதா?
நான் உன்னெல்லாம் திருத்த முடியாது. நீ அப்ப கூட அவங்க கூட நின்னு பேசிட்டு இருக்க பாத்தியா?
ஏய் ஏய் எது சரியா எங்க போயிட்டு இருக்க?
அந்த குண்டா தடியா கூட நீ சாவு.
ஏய் இரு, நான் சொல்லிட்டு இல்லை, நான் சொல்லிடுறேன்.
போடா, போடா, நீ
நான் ஸ்டாப் பண்ண
தேவையில்லை. நீ அவன் ஏய், கேமரா எடுத்துட்டு வாடா,
கேமரா எடுத்துட்டு வரேன்,
எடுத்துட்டு வாடா.
எடுத்துட்டு வரேன். வராத பார்த்தா ஏதாவது சம்பவம் நடக்கும்.
சரி, அப்ப எதுக்கு நீ இப்ப எனக்கு புரியல, இப்ப எதுக்கு
இல்லை இல்லை சும்மா
என்ன சும்மா நீ விருப்பம் இல்லைன்னு
சரி ஓகே விடு, நான் உண்மையை சொல்லிடுறேன். சும்மா ஜஸ்ட் போனாங்க உண்மைதான். சப்ஸ்கிரைபெல்லாம் கேட்டிருந்தாங்க. சரி ஓகே நம்ம வந்து பண்ணலாம். அதனால ஒரு
நீ வேற வேலை பொழப்பே இல்லையா? இந்த ஒரு பொழப்பாவே சுத்திட்டு இருக்கியா?
குழப்பம் இதுதான்
மத்தவங்க ஹர்ட் ஆகும், அவங்களுக்குள்ள ஃபீலிங்ஸ் இருக்கும்னு தெரியாதா?
தெரிஞ்சிச்சு. இப்போ உனக்குள்ள இந்த ஃபீலிங்ஸ் தெரிஞ்சிச்சு. நீ அறிஞ்ச பத்தியா ஒரு அறை அதுலேயே தெரிஞ்சிச்சு. என்ன அடி. சரி ஓகே ஓகே சில்லா இருக்கு.
வா. ஏய், முடிஞ்சிருச்சுடா, நீ ஆஃப் பண்றா.
இல்லை முடியலை. ஆக்சுவலி லவ் பண்ணுறேன்னு சொல்ற வரைக்கும் முடியாது. லவ் பண்ணுறேன்,
பண்ணல,
நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன்.
நான் பண்ணல, நீ பண்ணு, நீ பாட்டு பண்ணு போ.
அப்படியே சில்லா ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு நான்லாம்
கண்டென்ட் வேற யாரும் கிடைக்கலையா?
அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு எல்லாருக்கும் கால் ஷீட் வந்து அங்கங்கே புக்கிங்ல இருக்கான். அதனால ஓகே நீங்கள் மீட் பண்ண வரல, அப்படியே ஒன்று வந்து அப்படியே மீட் பண்ணி அப்படியே ஒரு வீடியோ எடுத்துடலாம்.
சந்தோஷம் சந்தோஷம். ஓகே.
பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் மறுபடியும் வந்து மேபி அங்கே ட்ராப் ஆகிட்டு இங்கே ஸ்டார்ட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு உண்டு, பார்க்கலாம்.
எங்க டிராப் ஆயிட்டு?
அது எங்கேயோ
நல்லா நான் உங்ககிட்ட சொல்லியிருக்க தேவையில்லாத பர்சனல் விஷயத்துல தலையிடாதன்னு சொல்லிட்டேன்.
இதுக்கு மேலே போனால் ரொம்ப சீரியஸாக போய்டும். தயவு செய்து ஆஃப் பண்ணிக்க தேவா. நம்ம வந்து நெக்ஸ்ட் எபிசோடில்
நெக்ஸ்ட் எபிசோடா?
சாரி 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 இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்க முடியுமான்னு பார்க்குறேன்.
ஏய் ஏய், எனக்கு புரியல, என்ன எபிசோடு? என்ன எபிசோடு?
அப்படி சந்திக்க முடியும்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு கேர்ளோட சந்திக்கிறேன். ஓகே,
அவன் அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த பொண்ணு கூட வருவான். அவன் பொழப்பே அதுதான்.
இப்படிலாம் உண்மையை சொல்லி டக்குன்னு அசிங்கப்படுத்தாத, அவங்களுக்கே தெரியும் அதுதான் பொழப்புன்ட்டு.
நீ யாருன்றது எனக்கு தெரியாதா?
இருந்தாலும் நான் உங்க கூட வரதான் ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அத்துல்யாவோட ட்ராவல் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே வாங்க, சில்லா வாங்க, சில்லா வாங்க. க்ளோஸ்அப்பில் ஒரு ஃபேஸை காட்டுங்க பாருங்க.
இல்லையா?
ம் இல்லை காட்டிடுங்க.
ஏய் போடா, நீ வேற போடா. ஏய் போடா அப்படிக்கா, போடா அப்படிக்கா.
ஆமா பத்தியா? கட் பண்ணிக்க, கட் பண்ணிக்க.